வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
விடுதலை புலிகளின் அரசியல் துறை பொறுப்பாளர் சுப தமிழ்ச்செல்வனின் வீர வணக்க நாள் இன்று. NPPயால் வடமாகாண சபையை கைப்பற்ற முடியாது, அடித்து கூறும் சிவாஜிலிங்கம். யாழ் போதனாவில் குருதி தட்டுப்பாடு, பொதுமக்களிடம் அவசர கோரிக்கை. உயர்தர பரீட்சைகள் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிவிப்பு. யாழில் காணாமல் போன சிறுவன், பெற்றோர் விடுத்த அவசர கோரிக்கை. வரலாறு காணாத வகையில் உச்சத்தை தொடவுள்ள தங்க விலை. பருத்தித்துறை போலீசார் அதிரடி, 3 கோடிக்கு மேற்பட்ட கஞ்சா மீட்பு. யாழில் பெண்ணொருவரின் தங்கச்சங்கிலியை பறித்துச் சென்ற நபர் மடக்கி பிடித்த பொதுமக்கள். திரைப்பட தயாரிப்புக்காக பத்மேவுக்கு அழைப்பு விடுத்த தென்னிலங்கை நடிகை. கோர விபத்தில் சிக்கி பல்கலைக்கழக மாணவர் உயிரிழப்பு. தொழிற்சாலை ஒன்றில் அதிகாலை ஏற்பட்ட அனர்த்தம், ஒருவர் பலி, 3 பேர் வைத்தியசாலையில். துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களுடன் தொடர்புடைய சந்தேக நபர் போதைப் பொருளுடன் கைது. போதைப் பொருட்களுடன் 31 இளைஞர்கள் கைது. நாடொன்றின் மீது படையெடுக்க தயாராகும் அமெரிக்க படைகள், ஜனாதிபதி ட்ரம்ப் அதிரடி உத்தரவு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
விடுதலை புலிகளின் அரசியல் துறை பொறுப்பாளர் சூப தமிழ்ச்செல்வனின் வீர வணக்க நாள் இன்றாகும். ஸ்ரீலங்கா வான்படையின் குண்டுவீச்சு தாக்குதலில் வீரச்சாவடைந்த தமிழீழ அரசியல் துறை பொறுப்பாளர் சூப தமிழ்ச்செல்வன் உட்பட 7 போராளிகளின் 18ஆம் ஆண்டு வீர வணக்க நாள் இன்றாகும். ஸ்ரீலங்கா அரசு பயங்கரவாதத்தால் கடந்த 2007ஆம் ஆண்டு கார்த்திகை மாதம் 2ஆம் தேதி காலை 6 மணியளவில் மேற்கொள்ளப்பட்ட வான் தாக்குதலில் சூப தமிழ்ச்செல்வன் உட்பட 7 போராளிகள் வீரச்சாவை தழுவிக்கொண்டனர். இந்நிலையில் சூப தமிழ்ச்செல்வன் மற்றும் அவருடன் வீரச்சாவை அடைந்த 6 வேங்கைகளின் 18ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு இன்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் அனுஷ்டிக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் சூப தமிழ்ச்செல்வன் அவர்களின் திருவுருவப்படத்துக்கு மலர் மாலை அணிவித்து மலர் அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்வில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன் மற்றும் கட்சியின் உறுப்பினர்கள் என பலரும் இதில் கலந்து கொண்டிருந்தனர்.
தமிழீழ தேசத்தினுடைய ஒரு ராஜதந்திரியாக வலம் வந்து கொண்டிருந்த தமிழீழ அரசியல் துறை பொறுப்பாளராக இருந்து ஸ்ரீலங்கா இராணுவத்தினருடைய வான்வழி தாக்குதலிலே 2007 நவம்பர் 2 அன்று படுகொலை செய்யப்பட்ட சூப்பா தமிழ்ச்செல்வன் அண்ணாவினதும் அவரோடு வீரச்சாவடைந்த ஏனைய 6 மாவீரர்களதும் நினைவு நிகழ்விலே நாங்கள் கலந்து கொண்டிருக்கின்றோம்.
தமிழ்ச்செல்வன் அண்ணா அவர்கள் தமிழீழ அரசியல் துறை பொறுப்பாளராக தமிழீழ நடைமுறை அரசிலே ஒரு மிக காத்திரமான ஒரு பங்கை வகித்திருந்தார். 1993ஆம் ஆண்டிலிருந்து அரசியல் துறை பொறுப்பாளராக பதவியேற்றதிலிருந்து தொடர்ச்சியாக மிகச் சிறப்பான முறையிலே செயல்பட்டு மக்களை மிகவும் ஆழமாக நேசித்து மக்களோடு மக்களாக வாழ்ந்து மக்களுக்காகவே போராளிகள் என்ற அந்த தத்துவத்திற்கு அமைவாக மிகவும் அடிமட்டம் வரைக்கும் இந்த மக்களோடு போரால் அழிக்கப்பட்ட, போரால் பாதிக்கப்பட்ட மக்களோடு மிக நெருக்கமாக பழகி அரசியல் பணியாற்றிய ஒரு மிகச்சிறந்த ஒரு அரசியல் தலைவர். ஒரு கட்டத்திலே அரசுக்கும் தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் இடையில் ஒரு சமாதான ஒப்பந்தம் ஒன்று கைச்சாத்திடப்பட்ட நிலையிலே அந்த சமாதான பேச்சுவார்த்தையிலே அவர் ஒரு மிக காத்திரமான பங்கு வகித்திருந்தார். ஆரம்பத்திலே எங்களுடைய தேசத்தின் குரல் அண்டன் பாலசிங்கம் அண்ணா அவர்களோடு அவருக்கு உதவியாக இந்த பேச்சுவார்த்தைகளிலே கலந்து கொண்டிருந்த தமிழ்ச்செல்வன் அண்ணா அவர்கள், பாலசிங்கம் ஐயா அவர்கள் உடல்நிலை காரணமாக தொடர்ந்து அந்த பேச்சுக்களில் ஈடுபட முடியாத நிலைமை ஏற்பட்ட பொழுது தொடர்ந்து அந்த பேச்சுவார்த்தைகளுக்கு தலைமை தாங்குகின்ற ஒரு பொறுப்பினை அவர் ஏற்றுக்கொண்டிருந்தார். ஐரோப்பிய நாடுகள் பலவற்றிலே நடைபெற்ற பேச்சுவார்த்தைகளிலே தமிழ்ச்செல்வன் அண்ணா அவர்கள் கலந்து கொண்டிருந்தார். அந்த காலப்பகுதியிலே தமிழர்களுடைய தேசம் சிங்கள பௌத்த பேரினவாதத்தினால் 48ஆம் ஆண்டிலிருந்து இவ்வாறு ஒரு கட்டமைக்கப்பட்ட வடிவிலே அழிக்கப்பட்டு வந்தது என்பதனையும், ஸ்ரீலங்கா ஆயுதப்படைகள் எவ்வாறு தமிழ் மக்கள் மீது ஒரு திட்டமிட்ட இனப்படுகொலையை அரங்கேற்றி வந்தார்கள் என்பதனையும், அந்த நடவடிக்கைகள் தொடர்ந்து எங்களுடைய தேசத்தின் மீது இடம்பெறாமல் கட்டுப்படுத்தப்பட வேண்டுமாக இருந்தால் தமிழர்களுடைய தேசம், இறைமை, சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான ஒரு அரசியல் தீர்வு எட்டப்பட வேண்டும் என்பதிலே தமிழீழ விடுதலை புலிகள் மிக உறுதியாக இருந்தார்கள். அந்த நிலைப்பாட்டை சர்வதேச மட்டத்திலே உறுதியாக முன்வைத்து அந்த கோரிக்கைகளை சர்வதேச சமூகம் நிராகரிக்க முடியாத வகையிலே தன்னுடைய விவாத திறமையினாலே தன்னுடைய அந்த கருத்துக்களை ஆழமாக அந்த பேச்சுவார்த்தை மேசைகளிலே பதிவு செய்த ஒரு வரலாற்று நாயகனாக தமிழ்ச்செல்வன் அண்ணா அவர்களை நாங்கள் பார்க்கின்றோம்.
9 மாகாண சபைகளையும் தங்களால் கைப்பற்ற முடியும் என தேசிய மக்கள் சக்தி கட்சி கூறிக்கொண்டிருந்தாலும் வடமாகாண சபையை ஒருபோதும் அவர்களால் கைப்பற்ற முடியாது என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் MK Sivajilingam தெரிவித்தார். அத்துடன் தென்னிலங்கையில் நடைபெற்ற பல கூட்டுறவு சங்க தேர்தல்களில் கூட தேசிய மக்கள் சக்தி கட்சி தோல்வி அடைந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். யாழ் வடமராட்சி ஊடக இல்லத்தில் MK Sivajilingam நேற்று நடத்திய ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டார்.
அத்துடன் யுத்தம் நிறைவடைந்து இதுவரை தமிழர்களுக்கு அரசியல் தீர்வு கிடைக்கவில்லை என்றும் தமிழ் மக்களின் விருப்பத்தை தீர்மானிக்க சர்வஜன வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்றும் தமிழர்கள் தமது விருப்பை தாமே தீர்மானிக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார். குறித்த விடயத்தை முன்னிறுத்தி ஆஸ்திரேலியாவில் பொங்கு தமிழ் நிகழ்வு ஏற்பாடாகியுள்ளதாகவும் இதற்கு உலகத் தமிழர்கள் ஒன்றிணைந்து கலந்து கொள்ள வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் இரத்த வங்கியில் அனைத்து வகையான குருதிக்கும் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக இரத்த வங்கி அறிவித்துள்ளது. குறித்த விடயம் இரத்த வங்கியின் சமூக வலைதள பதிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்துக்கள், சத்திர சிகிச்சைகள், குருதிச்சோகை நோயாளர்கள், புற்றுநோயாளர்கள் மற்றும் குருதி தேவைப்படும் நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை குருதி விநியோகம் அதிகரித்து வருவதால் நோயாளர்களுக்கு வேண்டிய குருதியை வழங்க முடியாதுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எனவே 18 முதல் 55 வயதுக்கிடைப்பட்டு 50 கிலோவுக்கும் அதிகம் மேற்பட்ட நிறை கொண்ட ஆண் பெண் இருபாலாரும் எவ்வித பிரச்சனையுமின்றி இரத்த தானம் செய்யலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டுக்கான காபோத உயர்தர பரீட்சையை நடத்துவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் நடைபெற்று வருவதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. பரீட்சை நாடு முழுவதும் சுமூகமாக நடைபெறுவதை உறுதி செய்வதற்காக தளபாடம் மற்றும் நிர்வாக ஏற்பாடுகள் இறுதி செய்யப்பட்டதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்தார். மொத்தம் 2362 பரீட்சை மையங்கள் நிறுவப்பட்டுள்ளன. அதே சமயம் அதிகாரிகள் மற்றும் மேற்பார்வையாளர்கள் நியமிக்கப்பட்டு கடமைகளுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டுள்ளனர். 2025ஆம் ஆண்டுக்கான உயர்தர பரீட்சை நவம்பர் 10 முதல் டிசம்பர் 5 வரை அனைத்து முக்கிய பாடப்பிரிவுகளையும் உள்ளடக்கி நடைபெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இதனிடையே நவம்பர் 4ஆம் தேதி நள்ளிரவு முதல் பரீட்சை காலம் முடியும் வரை பரீட்சை தொடர்பான அனைத்து கல்வி வகுப்புகள், கருத்தரங்குகள் மற்றும் பட்டறைகள் தடை செய்யப்படும் என திணைக்களம் மீண்டும் வலியுறுத்தியுள்ளது. இந்த உத்தரவை மீறும் தனிநபர்கள் அல்லது நிறுவனங்கள் பரீட்சைகள் சட்டத்தின் கீழ் குற்றவாளிகளாக கருதப்படுவார்கள் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. யாழில் 17 வயதுடைய சிறுவன் காணாமல் போயுள்ளதாக அவர்களின் பெற்றோர் தெல்லிப்பளை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்துள்ளனர். குறிப்பாக குறித்த இளைஞன் கடந்த 31ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வீட்டை விட்டு சென்ற நிலையில் வீடு திரும்பவில்லை என்று பெற்றோர் முறைப்பாடு செய்துள்ளனர். யாழ்ப்பாணம் மல்லாகம் நரியிட்டான் பகுதியில் வசித்து வந்த 17 வயதுடைய சானா ஜயோசியன் என்பவரை இவ்வாறு காணாமல் போயுள்ளார். இவர் குறித்த தகவல் தெரிந்தோர் பெற்றோர் அல்லது தெல்லிப்பளை போலீசாருக்கு தகவல் வழங்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். எதிர்வரும் ஆண்டில் தங்கத்தின் விலை வரலாறு காணாத அளவில் அதிகரிக்கும் அபாயம் உள்ளதாக தேசிய ரத்தின கற்கள் மற்றும் நகைகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. உலக தங்க சந்தையில் $5000 வரை தங்கத்தின் விலை பதிவாகக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளதாக ஆணைக்குழு சுட்டிக்காட்டியுள்ளது. நாட்டில் அண்மைய நாட்களாக திடீர் அதிகரிப்பை பதிவு செய்த தங்கத்தின் விலை தற்போது படிப்படியாக குறைந்து வருவதாக வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. அதன்படி தற்போது நாட்டில் ஒரு பவுன் தங்கத்தின் விலை 3 லட்சம் ரூபாவை பெற குறைவடைந்துள்ளது. இவ்வாண்டில் தங்கத்தின் விலைகள் தொடர்ந்து குறைவடையும் என்று குறித்த ஆணைக்குழுவின் உதவி இயக்குநர் இந்திக்க பண்டார தெரிவித்தார். இந்த நிலையில் இந்த நாட்களில் தங்கம் வாங்கும் போது மிகவும் அவதானமாக இருக்குமாறும் அவர் பொதுமக்களுக்கு தெரிவித்தார். தங்கத்தின் தரம் தொடர்பில் ஏதேனும் சிக்கல்கள் இருந்தால் தேசிய ரத்தின கற்கள் மற்றும் நகைகள் ஆணைக்குழுவுக்கு தெரிவிக்க வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டார்.
யாழ்ப்பாண மாவட்ட பருத்தித்துறை போலீசாரால் நேற்றைய தினம் 100 கிலோவுக்கு மேற்பட்ட 47 பொதி கஞ்சா மீட்கப்பட்டுள்ளது. அகன்று செல் முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்பாட்டின் கீழ் போலீசாரின் தீவிர கண்காணிப்பு நடவடிக்கையில் தற்போது போதையற்ற நாடு வேலை திட்டம் இடம்பெற்று வருகிறது. இந்நிலையில் பருத்தித்துறை போலீசாரின் தீவிர கண்காணிப்பில் இருந்த சந்தேக நபர்கள் நேற்றைய தினம் கேரள கஞ்சாவை பருத்தித்துறை போலீஸ் பிரிவில் உள்ள கடற்பரப்பில் இறக்க முற்பட்ட போது பருத்தித்துறை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தலைமை போலீஸ் பரிசோதகர் பிரியந்த அமரசிங்க தலைமையிலான குழுவினர் சுற்றி வளைத்து 47 பொதி கஞ்சாவை கைப்பற்றியுள்ளது. அத்துடன் படகொன்று கைப்பற்றப்பட்டதோடு பெண்ணொருவர் உட்பட 4 பருத்தித்துறை போலீசாரால் கைப்பற்றப்பட்டனர். இவ்வாறு கைது செய்யப்பட்ட நபர்களும் மற்றும் கஞ்சா படகு உட்பட பொருட்களும் நீதிமன்ற நடவடிக்கைக்குட்படுத்தப்பட்டுள்ளன. இதேவேளை இங்கு கருத்து வெளியிட்ட பருத்தித்துறை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தலைமை போலீஸ் பரிசோதகர் பிரியந்த அமரசிங்கே ஜனாதிபதியின் விசேட வேலை திட்டத்தின் கீழ் தொடர் நடவடிக்கைகள் இடம்பெற்று வருவதாகவும் இதில் பலர் கைது செய்யப்பட உள்ளதாகவும் கைப்பற்றப்பட்ட கஞ்சாவின் பெறுமதி இலங்கை ரூபாவில் 3 கோடிக்கு அதிகம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் பெண்ணொருவரின் தங்கச் சங்கிலியை பறித்துச் சென்ற நபர் மக்களால் மடக்கி பிடிக்கப்பட்டார். இந்த சம்பவம் நேற்று இடம்பெற்றது. யாழ்ப்பாண நகரை அண்டிய பகுதியில் உள்ள பல்பொருள் அங்காடியொன்றுக்குள் வந்த நபர் பொருட்கள் வாங்குவது போல் பாவனை செய்து அங்கிருந்த பெண் ஒருவரின் தங்கச் சங்கிலியை பறித்துச் சென்றார். இதன்பொழுது பல்பொருள் அங்காடியில் இருந்த 2 பெண்களும் சந்தேக நபரை துரத்திச் சென்றனர். சந்தேக நபர் முகத்தை மறைக்கும் வகையிலான ஹெல்மெட் ஒன்றை அணிந்து வந்து இவ்வாறு தங்கச் சங்கிலியை பறித்துச் சென்றதோடு 2 முறை குறித்த பல்பொருள் அங்காடிக்கு வந்து சென்றுள்ளார். மேலும் சந்தேக நபர் தங்கச் சங்கிலியை பறித்துக் கொண்டு பல்பொருள் அங்காடியிலிருந்து தப்பிச் சென்ற போது அவர் மடக்கி பிடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழ் நாவற்குழி பகுதியில் வைத்து அவர் பொதுமக்களால் மடக்கி பிடிக்கப்பட்டுள்ளார். சந்தேக நபரை மடக்கி பிடித்த ஊர் மக்கள் போலீசாருக்கு அறிவித்ததோடு அவரிடமிருந்து தங்க நகையை பெற்றுக்கொள்ள முயற்சித்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. துபாயில் நடைபெற்ற புத்தாண்டு கொண்டாட்டத்தில் அறிமுகமான தென்னிலங்கை நடிகை ஒருவர் பாதாள உலகக்குழு உறுப்பினரான கெகல்பத்ர பத்மேவை திரைப்பட தயாரிப்பில் இணைந்து கொள்ளுமாறு அழைப்பு விடுத்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதன்படி குறித்த தகவலின் உண்மைத்தன்மை தொடர்பில் சம்பந்தப்பட்ட நடிகையிடமிருந்து வாக்குமூலம் பதிவு செய்யப்பட உள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. குறித்த உரையாடல் தொடர்பில் கெகல்பத்ர பத்மேவிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது தடுப்பு காவலில் உள்ள கெகல்பத்ர பத்மேவிடம் தொடர் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் துபாயில் கெகல்பத்ர பத்மே தென்னிலங்கை நடிகைகள் சிலருடன் எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் பத்மேவின் கையடக்க தொலைபேசியில் வைத்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இதேவேளை கெகல்பத்ர பத்மேவின் கருப்பு பணம் குறித்த நடிகைகள் மூலம் வெள்ளையாக்கப்பட்டதா என்பது தொடர்பில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. மதுகம கொரண வீதியில் ஹிரிகட்டிய சந்தையில் இடம்பெற்ற வாகன விபத்தில் பல்கலைக்கழக மாணவர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். நேற்று காலை மோட்டார் சைக்கிள் ஒன்று சாலையை விட்டு விலகி தனியார் பேருந்துடன் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றது. இந்த விபத்தில் மினிப்பாய தவலம பகுதியில் உள்ள தனியார் பல்கலைக்கழகத்தில் பயிலும் மாணவரான அகலவத்து கம் கானம் கே கசெரு சந்தீப வயது 23 என்பவரே உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த விபத்து தொடர்பில் பேருந்தின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளார். இதுகுறித்து மதுகம தலைமையக போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எட்டியாந்தோட்ட கிரிபோருவ தோட்டத்தில் அமைந்துள்ள ரப்பர் தொழிற்சாலையில் கொதிகலன் வெடித்ததில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இன்று காலை 8 மணியளவில் ஏற்பட்ட இந்த விபத்தில் மேலும் 3 பேர் படுகாயமடைந்து கரவனில்ல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த விபத்தில் கிரிபோர்வ தோட்டத்தைச் சேர்ந்த 25 வயது இளைஞன் உயிரிழந்தார். ரப்பர் தயாரிப்புக்காக ரசாயனங்களை கலக்கும் கொதிகலன் எதிர்பாராத விதமாக வெடித்ததால் இந்த விபத்து ஏற்பட்டது. சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் போலீசாரால் தேடப்பட்டு வந்த சந்தேக நபர் ஒருவர் போதைப்பொருளுடன் கைது செய்யப்பட்டுள்ளதாக மொரட்டுவ போலீஸ் விசேட அதிரடிப்படை தெரிவித்துள்ளது. மொரட்டுவ போலீஸ் விசேட அதிரடிப்படையால் அம்பாறையில் தமன போலீஸ் பிரிவின் கிங்குரான பகுதியில் நடத்தப்பட்ட சோதனையின் போது சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். கடந்த ஜூலை மாதம் 11ஆம் தேதி கிரண பிரதேசத்தில் ஒருவரை சுட்டு காயப்படுத்திய சம்பவம் தொடர்பிலும் பாணந்துறை போலீஸ் பிரிவில் மற்றொரு நபரை சுட்டுக் கொல்ல திட்டமிட்ட சம்பவம் தொடர்பிலும் மேற்படி சந்தேக நபர் தேடப்பட்டு வந்தார் என போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடமிருந்து 13 கிராம் எடையுடைய கெரோயின் பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. சந்தேக நபர் கிங்குரான பிரதேசத்தைச் சேர்ந்த 39 வயதுடையவர் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. மிரிகான மாதிவெல பகுதியில் அமைந்துள்ள கமது என்ற இடத்தில் நேற்றிரவு இடம்பெற்ற இசை நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட 31 இளைஞர்கள் பல்வேறு வகையான போதைப் பொருட்களுடன் கைது செய்யப்பட்டதாக நுகேகொட பிரிவு குற்றப்புலனாய்வுத்துறை தெரிவித்துள்ளது. முழு நாடும் ஒன்றாக எனப்படும் போதைப் பொருட்களை ஒழிக்கும் தேசிய திட்டத்தோடு இணைந்து மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கையின் போது குறித்த நபர்கள் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிகழ்வில் 600க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் பங்கேற்றதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இனி சர்வதேச செய்திகள்.
நைஜீரியாவில் இஸ்லாமிய தீவிரவாதிகளை அழிக்க இராணுவ நடவடிக்கைக்கு தயாராகுமாறு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தன்னுடைய பாதுகாப்புத்துறைக்கு உத்தரவிட்டார். தீவிரவாத குழுக்கள் நைஜீரியாவில் கிறிஸ்தவர்களை கொன்று அவர்களுக்கு எதிராக வன்முறையை கட்டவிழ்த்து வருவதாகவும் நைஜீரிய அரசாங்கம் அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க தவறிவிட்டதாகவும் ட்ரம்ப் குற்றம் சாட்டினார். அமெரிக்க தாக்குதல்கள் விரைவாகவும் கடுமையாகவும் மாறுவதற்கு முன்னர் நைஜீரிய அரசாங்கம் விரைவில் நடவடிக்கை எடுப்பது நல்லது என ட்ரம்ப் தன்னுடைய டுவிட்டர் கணக்கில் பதிவிட்டுள்ளார். நைஜீரியாவுக்கான அனைத்து அமெரிக்க உதவிகளும் நிறுத்தப்படும் என்றும் ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். நைஜீரியாவில் இஸ்லாமிய தீவிரவாதிகளின் தாக்குதல்களால் கிறிஸ்தவர்களும் முஸ்லிம்களும் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.